ரத்னாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராஜம்மான்னு மாமியார் இருந்தாங்க. மருமக மணி ரொம்ப நல்லவ. அந்த ஊர்ல அந்த குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். மணி, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும், கட்டிக்கிறியா? அத்தை, நீங்க கொடுத்தா நான் வேண்டான்னு சொல்லுவேனா? இது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க கிட்ட நிறைய பணம், துணிமணி, இடம் அப்படின்னு நிறைய சொத்தே இருந்தது. ரத்னம்மா மணி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியாத அளவுக்கு நல்லா அந்யோன்யமா இருந்தாங்க. அம்மா மணி, இன்னைக்கு என் பையன் சுந்தர் வரான்ல, அவனுக்கு புடிச்ச குழம்பு வைக்கலாமா? ஆமா அத்தை, அவருக்கு நீங்க சமைக்கிற சமையல்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா மணி, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீ நிதானமா வேலை செய். பரவாயில்லங்க அத்தை, நீங்க சொல்லி கொடுங்க, நானே சமைக்கிறேன். இப்படி மருமகளான மணி அவளோட அத்தையான ரத்னம்ம ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா எப்பவுமே காலம் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அவங்க குடும்பத்துக்கு ஒரு கெட்டது வந்துச்சு. ஒரு நாள் சுந்தர் வீட்டுக்கு கவலையோட வந்தான். அவங்க அம்மா ரத்னம்மா, பொண்டாட்டி மணி, சுந்தர், என்னப்பா ஆச்சு? உன் மூஞ்சி வாடி போயிருக்கு, என்ன நடந்தது? ஏங்க, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? இப்ப நம்மளுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. என்னடா ஆச்சு? என்னடா சொல்ல வர? என்னோட பிசினஸ்ல எனக்கு பெரிய லாஸ் ஆயிடுச்சு. நம்ம சொத்தை வித்தே ஆக வேண்டிய நிலைமை இப்ப நம்மளுக்கு வந்துருச்சு. சொத்தெல்லாம் வித்தாலும் மறுபடியும் கடன் மிச்சமா இருக்கு. ஐயோ கடவுளே, நம்மளுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்துருச்சா? இவ்வளோ காலம் நம்ம சந்தோஷமா இருந்து இப்ப ரோட்ல நிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சா? என்னங்க சொல்றீங்க? இப்ப நம்மளுக்கு சாப்பிட கூட எதுவுமே இருக்காதா? நம்ம எங்க இருக்கிறது, எங்க தங்குறது? நம்ம கையில எதுவுமே இல்ல மணி, எல்லாமே நம்ம கைய விட்டு போயிடுச்சு. இந்த ஊரு ஜனங்க நம்மள பார்த்து சிரிக்கிற நேரம் வந்துருச்சு. பரவாயில்லடா சுந்தர், இந்த நிலைமை நம்மளுக்கு வந்துருச்சுன்னு நம்ம பின்னாடி உக்காந்து இருக்காம நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டு ஓடணும். அப்பதான் முன்னாடி நம்ம நல்லா இருப்போம். அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம மூணு பேர் இருக்கோம், ஏதாவது யோசிக்கலாங்க. இந்த மாதிரி நிலைமையில ரத்னம்மா ஒரு திருடமான முடிவெடுத்தாங்க. சுந்தர், மணி, நம்ம உடனடியா இந்த ஊரை விட்டு போகணும். நம்ம இதே ஊர்ல இருந்தா ஜனங்க நம்மள பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வரவே கூடாது. இப்ப நம்ம எங்கம்மா போறது? நம்மளுக்குன்னு தெரிஞ்சவங்க யாருமே இல்ல. நம்ம இந்த ஊரை விட்டு எப்படிம்மா போறது? எனக்கு எல்லாமே தெரியும்பா. எங்க அம்மா நான் சின்ன வயசுல இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, இந்த ஊர்ல இருந்து ரெண்டு ஊரு தள்ளி பெரிய ஆறு இருக்காமா. அந்த ஆறுகிட்டயே ஒரு குடிசை வீடை கட்டிக்கிட்டு இருக்கலாம். யாராலையுமே நம்மள கண்டுபிடிக்க முடியாது. அங்கே கஷ்டப்பட்டு வாழ்ந்து கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு அப்புறமா வரலாம்.
இப்படி அவங்க அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் பொருள் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை விட்டே வெளியே போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச தூரம் போகும்போது அங்க ஆறு கிடைச்சது. அந்த ஆறு பக்கத்திலே ஒரு குடிசைய போட்டுக்கிட்டு மறுநாள் காலையில மணி வீட்டில இருந்து எந்திரிச்சு ஆத்தங்கர ஓரத்துல நடந்து போய்கிட்டு இருந்தா. மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு அவளுக்கு தெரியாது. ரொம்ப நேரம் மீன் பிடிச்சாலும் மீனே கிடைக்கல. என்ன பண்றதுன்னே அவளுக்கு புரியல. அந்த வழியா போற ஒரு வயசானவரு அவளை பார்த்தாரு. அவரு கையில கூட நிறைய மீன் இருந்தது. ஏம்மா, இங்க ஒத்தையில உக்காந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. ஆமா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஐயா, எங்களுக்கு சாப்பிட எதுவுமே இல்ல. சரி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப நேரமா மீன் பிடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு மீனு கூட சிக்க மாட்டேங்குது. ஓஹோ, மீன் பிடிக்கிறதுக்காக வந்தியாமா? அது அவ்வளோ சுலபமான வேலை இல்ல. அதுக்கும் சில முறைங்க இருக்கு. ஐயா, நீங்க பாத்தீங்களா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க? ஆனா எனக்கு மீன் பிடிக்கவே தெரியாது. ஐயோ, அது இல்லம்மா, மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான தீனிய முதல்ல போடணும். அப்பதான் மீன் மேல வரும். அப்போ மீனுக்கு பிடிச்ச சாப்பாடை பார்த்து அந்த வாசனைக்கு அது மேல வரும். அந்த வயசானவரு அவரு கையில இருந்த அந்த மீனோட தீனிய கொடுத்தாரு. அவ அந்த மீன் தீனிய போட்டா. அப்பதான் குட்டி குட்டி மீனுங்க மேல வந்துச்சு. அவ அந்த மீனை புடிச்சு ஒரு கூடையில வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி ரத்னம்மா பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போய் கொஞ்சம் விறகு கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு வயசான காரணத்தினால அவங்களுக்கு சரியா நடக்க கூட முடியல. மணி, கொஞ்சமாச்சு மீன் பிடிச்சியாமா? எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. விறகு கூட என்னால தூக்கிட்டே வர முடியல. ஆ அத்தை, இங்க பாத்தீங்களா நான் எவ்வளவு மீன் பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன்னு? ஒரு வயசான தாத்தா எனக்கு எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால நான் கத்துக்கிட்டு புடிச்சுக்கிட்டு வந்தேன். பரவாயில்லம்மா, நீ ரொம்ப நல்ல புத்திசாலி. உனக்கு தெரியாதா எப்படி வேலை செய்யணும்னு? இந்த மீன் இந்த விறகு இன்னைக்கு நம்மளுக்கு போதும். இப்படி மறுநாள் காலையில மாமியார் கொஞ்சம் விறகையும் மருமக கொஞ்சம் மீன் புடிச்சு கூடையில வச்சுக்கிட்டு கிளம்புனாங்க. பக்கத்து ஊர்ல ஒரு சந்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு போய் ஒரு பக்கம் உக்காந்துகிட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஐயா வாங்க ஐயா வாங்க, புதுசா ஃப்ரெஷ்ஷா மீன் புடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இதுல குழம்பு வச்சா ரொம்ப ருசியா இருக்கும். அப்படியா, எவ்வளோமா இது? சின்ன மீனுக்கு நூறு ரூபா, பெரிய மீனுக்கு இருநூறு ரூபா. ஒரு தடவை வாங்கி பாருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்க வந்து அவளுக்கு காசு கூட சேர்ந்தது. ரத்னம்மா கூட பக்கத்துலயே உக்காந்துக்கிட்டு விறக வித்தாங்க. நல்ல காஞ்ச விறகு அடுப்புல வச்ச உடனே கனகனன்னு எரியும். ஒரு கட்டு இருநூறு ரூபா தான். இப்படி சாயங்காலம் ஆகும்போது அவங்க வேலை செஞ்சு கொஞ்சம் காசை சம்பாதிச்சு எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்களோட ஊருக்கு போனாங்க.
அத்த பாத்தீங்களா, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல லாபம் வந்திருக்கு. இந்த காசுல இன்னைக்கும் நாளைக்கும் தேவையான பொருளுங்களை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாளன்னைக்கு பார்க்கலாம். சரி மணி, கடவுள் இருக்காரு. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு நல்ல பலனை தான் கொடுத்திருக்காரு. இன்னும் இதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கலாம். என்ன சொல்ற மணி? இப்படி ஒவ்வொரு நாளும் மாமியார் மருமக ரெண்டு பேரும் மீன் பிடிச்சுக்கிட்டு விறக வித்து பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி நாட்கள் போக போக மணி மீன் பிடிக்கிறதுலயே ஃபேமஸ் ஆயிட்டான். ஜானகி அம்மாவுக்கு கூட காட்டுக்கு போய் விறக கொண்டு வர்றது, விறக விக்கிறது அப்படின்னு நல்லா பழக்கமாயிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் மழை வெயிலுன்னு இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் முன்னாடி வந்தாங்க. ஒரு நாள் மணி மீனை எடுத்துக்கிட்டு தன்னோட மாமியார்கிட்ட வந்து, அத்தை பாத்தீங்களா, இன்னைக்கு எவ்வளவு பெரிய மீன் மாட்டிச்சேன்னு. இந்த மீனை வித்தா நம்மளுக்கு நல்லா காசு கிடைக்கும். ரொம்ப நல்லதாச்சுமா மணி. உனக்கு முத முதல்ல எவ்வளோ கஷ்டமாயிக்கிட்டு இருந்ததுல மீன் பிடிக்க, இப்ப பாத்தியா நீயே எவ்வளவு நல்லா பழகிட்ட அப்படின்னு. ஆமாங்க அத்தை, எனக்கு கூட நல்லா பழக்கமாயிடுச்சு. தண்ணியில மீனை பார்த்த உடனே பிடிக்கணும்னு தான் தோணுது. ஜானகி அம்மா கூட முத முதல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனா போக போக அவங்களோட உடம்பு கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு சரியாயிடுச்சு. அவங்களும் நிதானமா முன்னுக்கு வந்து விறக விக்கிறதுல ஃபேமஸ் ஆயிட்டாங்க. மணி, இன்னைக்கு நல்லா காஞ்ச விறகு கிடைச்சது, அதை வித்தா நல்லா காசு கிடைக்கும். ஆமா அத்தை, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க. இந்த வயசுலயும் நீங்க இப்படி வேலை செய்யறது எனக்கு பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, இது கண்டிப்பா நடந்தே ஆகணும்ல. கஷ்டப்பட்டாதானே பலன் கிடைக்கும். ஊருக்குள்ள நம்ம கையில இருந்த சொத்தெல்லாம் இழந்துட்டுமே. இப்படி அவங்களுக்கு வியாபாரத்துல சில நேரத்துல நல்ல லாபம் வந்தாலும் சில நேரத்துல கொஞ்சம் நஷ்டம் கூட வரும். அவங்க சம்பாதிக்கிற காசுல சிக்கனமா இருந்தாங்க. இப்படி மணி ஒரு நாள் வியாபாரத்துக்கு போய் வீட்டுக்கு வந்து அவகிட்ட இருக்கிற காசையும் அவளோட மாமியார்கிட்ட இருக்கிற காசையும் சேர்த்து வச்சு பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது அதுல கொஞ்சம் அதிகமா பணம் சேர்ந்தது. அத்தை, இன்னைக்கு எனக்கு நல்லா மீன் வியாபாரமாச்சு. அதே மாதிரி நீங்களும் நிறைய விறகு வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிருக்கீங்க. இங்க பாருமா மருமகளே, இன்னைக்கு நம்ம சிக்கனமா கொஞ்சம் இருந்தோம்ல, அதனாலதான் நம்ம கையில இன்னைக்கு இவ்வளவு காசு இருக்கு. சரி, நம்ம என்னதான் பண்ணலாம்? நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு நம்ம வீட்டை நம்ம மீட்டுடலாம் அத்தை. அவங்க கஷ்டப்பட்டதுக்கு சரியான பலன் கிடைச்சது. கொஞ்ச நாள்லயே அவங்க இழந்த சொத்து அவங்களோட கை சேர்ந்தது. இப்படி அவங்க இருந்த ஊருல நிறைய மாற்றங்க வந்துச்சு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அவங்க ஊருக்கே போய் அவங்க இழந்த சொத்தெல்லாம் வாங்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டே வந்தாங்க. இந்த கதையில நம்மளுக்கு கஷ்டம் வந்தா நம்ம கூனி குறுங்கி உக்காராம கஷ்டப்பட்டு முன்னேறுனா நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
தட்சிணப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற ஏழை பொண்ணு இருந்தா. வீட்ல அவளோட அத்தை மாமா கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவளுக்கு கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அவ வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா. அவ புருஷனான கிரண் அனாவசியமா காசு செலவு பண்ணிக்கிட்டு வேலைக்கே போவாம சுத்திக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. வெயில் காலம் வந்தது. வெயிலு ரொம்ப அதிகமா இருந்தது. அதே நேரத்துல ரோஜாவோட மாமனார் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அவரு நல்ல நல்ல சாப்பாட கேட்டுக்கிட்டு இருந்ததுனால மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இப்படி அவருக்கு புடிச்சது எல்லாமே வேலை செஞ்சு சமைச்சு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவரு அவரோட மருமக கிட்ட, அம்மா, பச்சை தண்ணி குடிக்க ரொம்ப இந்த வெயிலுக்கு சூடா இருக்கு, என்னால குடிக்கவே முடியலம்மா. பானை தண்ணி ஏனோ இப்போ சில்லுன்னு இல்லைங்க மாமா, அது பழைய பானை ஆயிடுச்சுல்ல, நான் உங்களுக்காக புதுசா பானைய வாங்கிட்டு வரேன். இல்லம்மா, அந்த பானை தண்ணி எனக்கு வேண்டாம்மா, ஃப்ரிட்ஜ் தண்ணி நல்லா இருக்கும்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல, அதனால எனக்கு ஃப்ரிட்ஜ் தண்ணி தாம்மா வேணும். மாமா, ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா அதுக்கு ரொம்ப விலை இருக்கு, அதுவும் இல்லாம ஃப்ரிட்ஜ் தண்ணி குடிக்க கூடாதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு அவன் எதுவுமே பேசாம இருந்தான். மறுவது நாள் ரோஜா, மாமா, நீங்க கேக்குற மாதிரி பச்சை தண்ணிய நான் உங்களுக்கு குடுக்கறேன், அதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு நாள் கால அவகாசம் கொடுங்க மாமா. ஏன்னா உங்களுக்கு தேவை பச்சை தண்ணி தானே, நான் எப்படியாவது உங்களுக்கு பச்சை தண்ணியே குடுக்கற மாதிரி பாக்குறேன். அதுக்கு அவன் சரின்னு சொன்னான். இப்படி ரெண்டு நாள்லயே களிமண்ணை கொண்டு வந்து ரோஜா ஒரு மண்ணிலேயே ஃப்ரிட்ஜ் செய்ய ஆரம்பிச்சா. அத பார்த்த அவங்க மாமியார், என்னம்மா இது, இப்படி ஒரு ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணி அதுக்குள்ள தண்ணிய வச்சா சில்லுனா இருக்கும்? கண்டிப்பா இருக்கும் அத்தை, நம்ம இதுவ அதுக்கேத்த மாதிரி தயாரிக்கணும். அது மட்டும் இல்லாம இது மண்ணுல இருக்கிறதுனால மண்பானையில எப்படி தண்ணி சில்லுன்னு இருக்குமோ அதே மாதிரி இதுலயும் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் கூட அவளுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி அவ ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணுல ஒரு ஃப்ரிட்ஜ செஞ்சு அதுல தண்ணிய வச்சா. இப்படி தண்ணி அதுல வச்சதுனால ரொம்ப தண்ணி சில்லுன்னு இருந்துச்சு. அந்த தண்ணிய கொண்டு வந்து மாமாவுக்கு கொடுத்தா. அவரு குடிச்சிட்டு, தண்ணி ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்குமா, இந்த வெயில் காலம் முழுக்க எனக்கு இப்படியே தண்ணி குடுமா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ரோஜா கூட சரின்னு சொன்னா. அதுக்குள்ள கிரண் அங்க வந்தான். என்னது இது, மண் பீர்வாவா அப்படின்னு அத திறந்து பார்த்தான். ஃப்ரிட்ஜா? யார் இந்த ஃப்ரிட்ஜ ரெடி பண்ணது? ஃப்ரிட்ஜுடா, உன் பொண்டாட்டி தான் மண்ணுல தயாரிச்சா. உங்க அப்பா பச்சை தண்ணி வேணும்னு கேட்டதுனால தயாரிச்சா. தண்ணி சில்லுன்னு இருக்கு, வேணா நீயும் குடிச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே கிரண் கோவமா, எல்லாமே செய்ய தெரியும் அப்படிங்கிற திமிரு அவளுக்கு. எதுக்காக இந்த மாதிரி மண்ணுல ஃப்ரிட்ஜ் செய்யணும்? அவளே காசு போட்டு வாங்கிட்டு வந்து வைக்கலாம்ல. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்தா காசு இல்லாதவங்கன்னு கேவலப்படுத்தி பேசணும்ல. என்னடா அப்படி பேசுற? உன் பொண்டாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சது உங்க அப்பாவுக்காக தானடா. யாருக்காக செஞ்சா எனக்கு என்ன? யாராவது வீட்டுக்கு வரவங்க இத பார்த்தா ஏதாவது தப்பா பேசணும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. ஆமா, வீட்டுக்கு யாராவது வந்தா ஐயோ பாவம் இவங்க பையன் சம்பாதிச்சு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், அதனாலதான் இவங்க மண்ணுல ஃப்ரிட்ஜை தயாரிச்சிருக்காங்கன்னு என்ன பத்தி தான் தப்பா பேசுவாங்க. இல்லங்க, உங்களை அவமானப்படுத்தணும்னு இது செய்யலங்க. எனக்கு இருக்கிற தெளிவு புத்தியால தாங்க இதை செஞ்சேன். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைக்கு வார்த்தை பேச பேச புருஷன் பொண்டாட்டிக்கு பெரிய சண்டையாயி அவ புருஷன் கோவத்துல மண் ஃப்ரிட்ஜ உடைச்சிட்டான். அத பார்த்து ரோஜா அழுந்துகிட்டே இருந்தா. மாமா கூட அதை பார்த்து கவலைப்பட்டு, ஐயோ என் மருமக எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணா, எதுக்காகடா இந்த ஃப்ரிட்ஜ இப்படி உடைச்சு போட்ட? உங்க மருமக கஷ்டப்பட்டு தான் பண்ணா, அது நல்லாதான் இருக்கு. ஆனா அவ எதுக்காக செஞ்சா? என்னை அவமானப்படுத்துறதுக்காக தானே செஞ்சா. இப்படி ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்க. மறுநாள் காலையில மறுபடியும் ரோஜா மாமாவுக்காக மண்ணுல ஃப்ரிட்ஜ செஞ்சா. அப்பவே அங்கிக்கு காந்தம்மா அப்படிங்கிற ஒரு பொம்பளை வந்தாங்க. அத பார்த்து, ஐயோ நீ எவ்வளோ கஷ்டப்படுறமா, நீயே கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் இந்த வீட்டை காப்பாத்துற, உன் புருஷன் மட்டும் சரி இருந்தா இவ்ளோ கஷ்டம் உனக்கு வந்திருக்குமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜா ரொம்ப கோவமா, ஆமா யாருங்க என் வீட்டுக்காரர் இந்த வீட்டை பாக்குறது இல்ல அப்படின்னு உங்களுக்கு சொன்னது? என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துலதான் நாங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ் வாங்க எங்களுக்கு கதி இல்லைன்னு இல்ல, ஃப்ரிட்ஜால நிறைய ஆபத்துங்க இருக்கு. அதனாலதான் மண் ஃப்ரிட்ஜ செஞ்சு தண்ணிய வைக்கிறோம். அதுதான் பானை வருதேமா, அதையாவது வாங்கலாம்ல. எங்கங்க பானை வருது, அது வராததுனால தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி பேசிக்கிட்டு இருந்தத மரத்துக்கிட்ட நின்னு கிரண் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டான். என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ, நான் தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னையிலிருந்து அவங்களுக்கு யாருக்குமே கஷ்டம் கொடுக்காத மாதிரி இந்த குடும்பத்தையே நான் தான் பார்க்க போறேன். அன்னையிலிருந்து கிரண் வேலை தேடி ஆரம்பிச்சு நல்லபடியா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி சரியா ஒரு மாசமாச்சு. கிரண் வீட்டுக்கு வராததுனால அம்மா பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலையோட இருந்தாங்க. ஒரு மாசத்துல இருந்து என் பையன் எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. எனக்கும் ரொம்ப பயமா இருக்கத்த. நாலு நாளுக்கு ஒரு தடவையாவது வீட்டுக்கு வருவாரு. ஆனா ரொம்ப நாள் ஆனா கூட வீட்டுக்கு வரல. அதான் ஏன் அப்படின்னு எனக்கு புரியல. அந்த மாதிரி ஒரு புள்ள வீட்டுக்கு வராத இருக்கிறது எவ்வளவோ நிம்மதி. அவன் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறான்? எப்ப வந்தாலும் உங்ககிட்ட எல்லாருகிட்டயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அதனால நிம்மதிதான் கெட்டு போகுது. அவன் வீட்டுக்கு வராம இருந்தாலே நீங்க எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா சமாதானமா இருக்கலாம்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, எவ்வளவுதான் ஆனாலும் அவன் நம்ம புள்ளைங்க, நீங்க இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. இப்படி அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க ஒரு வேனு வந்து நின்னது. அந்த வண்டியில வீட்டுக்கு தேவையான காட்ரேஜ், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இப்படி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களும் இருந்துச்சு. ரெண்டு பேரு வண்டியை விட்டு இறங்கி அதுல இருக்கிற பொருளை எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இது யாரு வாங்குனது, எங்கிருந்துன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வந்த கிரண் அவங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி வச்சான். அத பார்த்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. பார்த்தா வாசப்படியில கிரண் இருந்தான். ஒரு பையனா நான் என்ன பண்ணணும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, அதுதான் இதெல்லாமே. ஒரு மாசம் கஷ்டப்பட்டதுக்கே நான் இவ்ளோ பொருளுங்களை வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டேன். அம்மா, உங்க எல்லாரையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் பொறுப்பா இருக்கிறேம்மா. இப்படி அழுந்துகிட்டு அவனோட அம்மா கிட்ட சொல்லி பொண்டாட்டியான ரோஜா கிட்ட, ரோஜா என்ன மன்னிச்சிடு, என்னாலதான் உனக்கு நிறைய பிரச்சனை. இதுக்கப்புறம் உன்னை நான் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். இனிமே நீ வேலைக்கு கூட போக வேண்டாம், வீட்லயே இரு, வீட்டை பாத்துக்கோ, நான் எல்லாமே நான் பாத்துக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட கூட போய் மன்னிப்பு கேட்டான். எல்லாருமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ரங்கையா, அம்மா, உன் புருஷன் உண்மையான ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்தான்னு அதுக்குள்ள இருக்கிற தண்ணியை எனக்கு கொடுக்காத, எனக்கு மண்ணுல இருக்கிற ஃப்ரிட்ஜு தண்ணி தான் வேணும். சரி மாமா, அப்படியே செய்றேன். இப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாமே சந்தோஷமா இருந்தாங்க. கிரண் மாறினது பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை மொத்தமா மாறி போச்சு. வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பக்கத்து வீட்டு காந்தம்மா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீடு மாறி போனதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ரோஜா, இது எல்லாமே உன் புருஷன் தான் வாங்கிட்டு வந்தாரா? ரோஜா ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே கிரண் அங்க வந்து, ஆமாம் சித்தி, இதெல்லாமே நான் தான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கிருந்து எடுத்துட்டு போங்க. நம்மளுக்குள்ள எதுக்குமே வெக்கப்பட்டுக்காதீங்க சித்தி. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்பவுமே பேசாத இருக்கிற கிரண் இன்னைக்கு இவ்ளோ பாசமா பேசுறது பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிரண் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போனதுக்கு அப்புறம் அவனோட பொண்டாட்டிக்கிட்ட, ரோஜா, உங்க வீட்ல மண்ணு ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அந்த மாதிரி எனக்கும் ஒண்ணு வேணும். ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி குடிச்சு எனக்கு கோல்ட் ஆயிடுச்சு. எங்க வீட்ல கூட குட்டி குட்டி பசங்க இருக்காங்கல்ல, இந்த வெயில் காலத்துல பச்சை தண்ணி குடிக்கலனாலும் ஆக மாட்டேங்குது. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணியை குடிச்சா கூட கோல்ட் ஆயிடுது. தயவு செஞ்சு எங்களுக்காக ஒன்னே ஒண்ணு செஞ்சு கொடுத்துருமா. சித்தி, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு களிமண்ணை மட்டும் கொண்டு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னான்.
அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி காந்தம்மா ஃப்ரிட்ஜ் செஞ்சு வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னு ரோஜா கிட்ட வந்தாங்க. இப்படி நிறைய பேருக்கு ரோஜா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் செஞ்சு கொடுத்தா. அப்ப அவங்க எல்லாரும் ரோஜாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ரோஜாவுக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறதுனால நல்ல பேர் வந்தது. எப்படி இருந்தாலும் மருமக செஞ்ச இந்த மண் ஃப்ரிட்ஜ் அவங்க வீட்டை மாத்துனது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு கூட இந்த ஃப்ரிட்ஜ் உதவியா இருந்தது.